ஒரு மனுஷனுக்கு கண்டு 127 நாடுகள் அன்றைக்கு இருந்த நாடுகள் சிதறப்பட்டிருந்த யூதர்களுக்கு விரோதமாக ஆமான் இந்த இனத்தவே அழிக்க வேண்டும் என்று அவன் தீர்மானம் பண்ணினான். எஸ்தர் 3 நாட்கள் உபவாசம் இருந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அங்கே கர்த்தர் காரியத்தை மாறுதலாக மாற்ற பண்ணுகிறார். அதுதான் உண்மையான உபாசம். என் உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் ராஜாவுக்கு முன்பாக சென்று என் ஜனங்களுக்கு பரிந்து பேசுவேன் என்று அவள் முடிவெடுத்த பிறகுதான் தேவன் ஒரு காரியத்தை அங்கே யூதர்களுக்கு சாதகமாக மாற்றுகிறார். அவளுக்குள்ள சுயநலம் இல்லை. என் ஜனங்களுக்காக நான் மரித்தாலும் சரி என்று ராஜாவுக்கு முன்பாக போய் நின்றாள். இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களுக்குள்ள அநேக ஊழியர்களுக்குள்ளும் போதகர்களுக்குள்ளும் சுயநலம் இருக்கிறதுனால தேசத்துல மாற்றங்கள் இல்லை. எத்தனையோ ஜெபங்கள், இரவு ஜெபங்கள், பகல ஜெபங்கள், 24 மணி நேர ஜெபம், 365 நாள் ஜெபங்களும், வருஷத்துல 365 நாள் உபாச கூட்டங்களும் தேசத்திற்காக எழுப்புதலுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். சுயநலமாக ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு தேவன் பதில் அளிப்பதில்லை. எஸ்தர் சுயநலமாக ஜெபிக்கவில்லை. என் உயிர் போனாலும் பரவாயில்ல, என் ஜனங்களை நான் மீட்டெடுக்க வேண்டும் என்று அவள் ராஜாவுக்கு முன்பாக நின்றாள். அப்படிப்பட்ட ஊழியர்கள் இன்றைக்கு இருக்கிறார்களா? இல்லை. பேச்சில தான் இருக்கும், செயலில் கிடையாது. எத்தனை உபாச கூட்டங்கள் இந்தியாவில் இப்போது 30-40 ஆண்டுகள் நடந்து கொண்டு வருகிறது. எஸ்தர் 3 நாள் ஜெபித்தாலே அதற்கு தேவன் பதில் கொடுத்தாரே, காரியம் மாறுதலாய் பண்ணினாரே, அங்கே காரியம் மாறுதலாய் முடிந்தது. எஸ்தர் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 1வது வசனம். யோசித்து பாருங்கள். சுயநலம் எல்லோருக்குள்ளும் இப்போது சுயநலம் வந்துவிட்டது. ஊழியர்களுக்குள்ள சுயநலம். தங்கள் குடும்பம் தன் பிள்ளைகள் மாத்திரம்தான் ஊழியத்தில் பயன்படுத்துவார்களே தவிர மற்றவர்களை பயன்படுத்துவதில்லை. ஹல்லேலூயா. இது என்னிடத்தில் பல முறை ஆவியானவர் சொல்லிக் கொண்டே வருகிறார். சுயநலத்தோடு இருக்கிறது சபை. ஊழியர்கள் தங்களுடைய பிள்ளைகளை மாத்திரம்தான் பயன்படுத்துகிறார்கள், உடன் ஊழியரை பயன்படுத்துவதில்லை. ஒரு ஊழியர் மரித்த பிறகு அந்த உடன் ஊழியரிடத்தில் அந்த சபையை கொடுப்பதில்லை. தங்கள் பிள்ளைகள் தான் அதை பொறுப்பெடுத்து நடத்துகிறார்கள். இது தவறு. இது 100% தவறு. தேவன் அனுமதிப்பதில்லை. இயேசு தன்னுடைய சகோதரரிடத்திலேயோ தன் தாயின் இடத்திலே தன் ஊழியத்தை கொடுக்கவில்லை. பேதுருவின் இடத்தில் தான் ஊழியத்தை கொடுத்தார். இந்தியா முழுவதிலும் எல்லா சபைகளிலும் இது நடக்கிறது. நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக சொல்லுகிறேன். தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய வாய். சபைகளில் நடக்கிற தவறுகளை எடுத்து சொல்வதுதான் தீர்க்கதரிசிகள். ஹல்லேலூயா. யூடியூப் சேனல்ல பார்க்கும் பொழுது 90% தங்கள் குடும்பத்தையும் தங்களுடைய பிள்ளைகளையும் தான் ஊழியத்தில் பயன்படுத்துகிறார்களே தவிர உடன் ஊழியரை பயன்படுத்துவதில்லை. ஒருவேளை அந்த ஊழியர் மரித்து விட்டால் அந்த உடன் ஊழியரிடத்தில் அந்த சபை ஒப்பு கொடுப்பதில்லை. தங்கள் பிள்ளைகள் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்கள், இல்லாவிட்டால் மனைவி பொறுப்பெடுத்துக் கொள். தவறு இது. தேவன் யாரை நியமித்திருக்கிறார் என்பது ஜெபிக்க வேண்டும், கேட்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அந்த சபை யார் கையில போக வேண்டும், யார் நடத்த வேண்டும் என்று தேவன் சொல்லும் பொழுது அவர்கள் கையில தான் அந்த சபை இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. தகப்பன் மரித்து விட்டால் உடனே மகன், நான் ஊழியக்காரன், நான் தீர்க்கதரிசி, நான் தான் இந்த சபைக்கு எஜமானன் என்று பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்கள். இது தவறு, 100% தவறு. இதுதான் சுயநலம், சுயநலமான ஊழியம். அதனாலதான் ஆண்டவர் இன்னும் இந்தியா தேசத்துல ஒரு எழுப்புதலுக்கு முட்டுக்கட்டியா வச்சிருக்கார். சுயநலம் ஒழிய வேண்டும். சுயநிதியும் சுயநலமும் இருக்கக்கூடாது ஊழியர்களுக்குள்ள. எத்தனையோ ஜெபங்கள் சபையில எடுக்கிறார்கள். இரவு ஜெபம், பகல ஜெபம், 24 மணி நேரம் ஜெபம், 48 மணி நேரம் ஜெபம், 365 நாட்களும் உபவாச கூட்டங்கள் எழுப்புதலுக்காக எடுக்கிறார்கள். ஆனால் பதில் வரவில்லை. ஆனால் எஸ்தர் 3 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தால், தன்னுடைய உயிரை பலியாக கொடுத்தால், அங்குதான் தேவன் எழுப்புதலை கொண்டு வந்தார். அவள் தனக்காக வாழாமல் தன்னுடைய ஜனங்களுக்காக ராஜாவுக்கு முன்பாக நின்றாள். இன்றைக்கு அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகளோ ஊழியர்களோ நிற்கிறார்களா? இல்லை. ஹல்லேலூயா. இதுதான் உண்மை. சத்தியத்தை பேசும்போது எல்லோருக்கும் எரிச்சல் வரும், கோபம் வரும். அதை பத்தி கவலையே கிடையாது. ஏன்னா பவுல் சொல்லுகிறார், நான் சத்தியத்தை சொன்னதுனால உங்களுக்கு சத்துருவானேனோ. அதனால சத்தியத்தை பேசும்போது அநேகருக்கு என் மீது கோபம் எரிச்சல் வரும். அதை பத்தி நான் கவலையப்படுவதில்லை. ஏன்னா என் மனதிலே போட்டது ஆவியானவர், என் வாயிலிருந்து வார்த்தை வெளி கொண்டு வருவது ஆவியானவர். தயவுசெய்து இந்த செய்தியின் மூலியமாவது நீங்கள் மனம் திரும்புங்கள். உங்கள் கொடுக்கப்பட்ட சபை அடுத்த நீங்கள் சென்ற பிறகு அந்த சபை யார் நடத்துவது என்பது இப்போது தீர்மானம் எடுங்கள். தேவனிடத்துல விண்ணப்பிங்கள், ஜெபிங்கள், தேவன் உங்களுக்கு காண்பிப்பார். அவர்கள் கையில கொடுங்கள் சபை. அப்போது சபை ஆசீர்வாதமாக இருக்கும், வளரும். நீங்கள் சென்ற பிறகு அந்த சபை என்னாகும் என்றால் சிதறப்பட்டு போகும்.
ஹல்லேலூயா. அப்படி சிதறப்பட்டு போகாதபடிக்கு தேவன் யாரை உங்களுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார் என்பதை கேளுங்கள். தேவன் அதற்கு பதில் கொடுப்பார். எலியாவை கர்த்தர் சொன்னார், நீ போய் எலிசாவை அபிஷேகம் செய். பேதுரு சொல்கிறார், சோதோம கொமோரா பட்டணம் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதே போல பழைய ஏற்பாட்டின் ஊழியம் நமக்கு எடுத்துக்காட்டு. சாமுவேலுடைய பிள்ளைகள் ஊழியம் செய்யவில்லை, ஏசாயாவின் பிள்ளைகள் ஊழியம் செய்யவில்லை. பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தீர்க்கதரிசிகளுடைய பிள்ளைகள் யாரும் ஊழியம் செய்யவில்லை, எல்லாம் விழுந்து போனார்கள். ஏலியுடைய பிள்ளைகளும் பாருங்கள், அவரும் விழுந்து போனார்கள். யாரும் பழைய ஏற்பாட்டிலே தீர்க்கதரிசிகள் தங்கள் சொந்த பிள்ளைகளை நிலைநாட்டவில்லை. மோசே தன் பிள்ளைகளை ஊழியத்திலே கொண்டு வரவில்லை, தேவன் அனுமதிக்கவில்லை. அதெல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஊழியம் என்பது ஊதியம் அல்ல. ஊழியத்தை ஊதியமாக பார்க்கறதுனால தான் உடன் ஊழியரிடத்துல சபையை கொடுப்பதில்லை. இத்தனை ஆயிரங்கள் காணிக்கை வருகிறது, இத்தனை லட்சம் காணிக்கை வருகிறது, இதை எப்படி நம்ம அவர் கையில கொடுப்பது? வருமானத்துக்காக ஊழியம் செய்யக்கூடாது. ஊழியம் தேவனுக்காக ஊழியம் செய்யணும். உற்சாக மனதோடு ஊழியம் செய்யணும். அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடு ஊழியம் செய்ய வேண்டும். 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்தில் பேதுரு சொல்லுகிறார், உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாய் இருக்கிற நான் புத்தி சொல்கிறது என்னவென்றால், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்ணமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல. இங்க பாருங்க, கட்டாயமாகவும் அல்ல, அவலட்சணமான ஆதாயத்திற்காகவும் ஊழியம் செய்யக்கூடாது. உற்சாக மனதோடு ஊழியம் செய்ய வேண்டும். சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளக்கூடாது. அப்படி என்றால் சுதந்திரத்தை அவங்க விசுவாசிகளுடைய சுதந்திரத்தை ஊழியர் பறிக்க கூடாது, அவர்கள் மீது பாரத்தை சுமத்தக்கூடாது. அதுதான் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்கள் அல்ல, மந்தைக்கு மாதிரியாக கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால்தான் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெற முடியும். ஹல்லேலூயா. சத்தியத்தை நாம் அறிய அறியதான் நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும். ஹல்லேலூயா. God bless you.